ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம துவரம்பருப்பு துவையல் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது பார்க்கலாம். இந்த துவரம்பருப்பு துவையல் வந்துட்டு நம்ம நிறைய சாப்பாட்டுக்கு சூப்பரான ஒரு சைடிஷாக இருக்கும். சுடுகஞ்சி, கீரை சாறு, ரசம் சாதம், சாம்பார் சாதம், இது மாதிரி நிறைய சாப்பாட்டுக்கு இந்த துவையல் வந்துட்டு சூப்பரான ஒரு சைடிஷாக இருக்கும். வாங்க இப்போ எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது நம்மளோட இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பாத்திரம் வச்சுட்டு சூடானதுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ நம்ம துவரம்பருப்பு வறுத்து எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி ஐம்பது கிராம் துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். இது ஃபுல்லாமே வந்துட்டு நம்ம ஸ்டவ் வந்துட்டு லேசாக வச்சு தான் வறுக்கணும். அப்போது தான் நமக்கு எல்லா பருப்புமே எல்லாமே அழகாக ஈக்குவலாக வறுபட்டு கருகாமல் வரணும். அது போல் நம்ம வறுத்தெடுக்கணும். ஏன்னா கொஞ்சம் நம்ம அடுப்பை வந்துட்டு வேகமாக வச்சுட்டாலும் அடியில் உள்ள பருப்பு வந்து கருகிடும், மேலே உள்ளது வந்துட்டு வேகாமல் வந்துடும். இது போல் நம்ம ஈக்குவலாக சிம்மில் வச்சு வறுக்கணும். ரொம்ப பொறுமையாக இந்த பருப்பு மட்டும் நம்ம வறுத்தெடுக்கணும். இப்போ நம்ம இது போல் பருப்பை வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி ஆற வச்சிடணும். இது அப்படியே ஒரு தட்டுக்கு மாற்றிடணும் உடனே. ஏன்னா நம்ம சட்டியில் சூடு இருக்கிறதுனால பருப்பு வந்து கருகும். அதனால நம்ம வறுபட்ட உடனே வந்துட்டு வேறு ஒரு தட்டுக்கு மாற்றிடணும். இப்போ இது நல்லா ஆறட்டும். இப்போ ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜார் எடுத்துகிட்டு நம்ம ஆற வச்சுருக்கிற பருப்பை அதுக்கு மாற்றிக்குவோம். அது கூடவே கொஞ்சமாக துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் இருந்தால் போதும். இப்போ ரெண்டு காஞ்ச மிளகாய் எடுத்துகிட்டு அதை வந்து அடுப்பில் சுட்டு எடுத்துக்கலாம். இது போல் சுட்டு சேர்க்கும் போது வந்துட்டு நமக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். ரொம்ப கருக விடாமல் லைட்டாக அந்த மிளகாய் வந்து எரிஞ்சு வரும் இல்லையா, அந்த டைமில் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த மிளகாவை பிச்சு வச்சுக்கலாம். இப்போ காம்பு எடுத்துகிட்டு அந்த மிளகாவையும் சேர்த்துக்குவோம். இது கூடவே ஒரு அஞ்சாறு பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிப்போம். ஃபஸ்ட்டு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்த்துடக்கூடாது. இது போல் கொஞ்சமாக தண்ணி அரைச்சி எடுத்துட்டோம்னா தான் நமக்கு அம்மியில் அரைச்ச மாதிரி திக்காக கிடைக்கும். நம்ம வந்துட்டு இந்த துவரம்பருப்பு துவையல் வந்துட்டு ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. கொஞ்சம் பருப்பு வந்துட்டு கொஞ்சம் கொர கொரன்னு இருந்தால் தான் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இது போல் கொஞ்சம் கொர கொரனே வந்துட்டு நம்ம இந்த துவையலை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், ரொம்பவே சூப்பரான நமக்கு துவரம்பருப்பு துவையல் வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு.
இந்த துவரம்பருப்பு துவையல் வந்துட்டு வெந்தய கஞ்சிக்கெலாம் அருமையான ஒரு சைடிஷாக இருக்கும். நமக்கு ஜுரம்லாம் வந்துருச்சு அப்படின்னா அந்த டைமில் வேறு ஒரு எதுவும் சாப்பிட முடியாது, நான் வாய் கசக்கும் இல்லையா, அந்த டைமில் இந்த துவையல் வந்துட்டு அருமையாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த துவரம்பருப்பு துவையல் வீடியோ வந்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.